லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
அந்த வீடியோவை ஒழுங்கா டெலீட் பண்ணிடுங்க. ஹாஸ்டலில் ஏற்பட்ட பிரச்சனைகள், போராட்டத்தில் குதித்த மாணவிகள், மிரட்டப்பட்ட பத்திரிகையாளர், நர்சிங் காலேஜில் பகீர். Sivagangai மாவட்டம் காரைக்குடியில் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. இதில் தனியார் நர்சிங் கல்லூரி ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் Sivagangai மாவட்டத்தை சுற்றியுள்ள ஏராளமான மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த விடுதியில் மாணவிகள் தங்கி படிக்கும் வண்ணம் இந்த கல்லூரியின் வளாகத்திலேயே விடுதியும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த விடுதியில் கடந்த சில மாதங்களாக உணவு சரியில்லை என்று மாணவிகள் விடுதி நிர்வாகத்திடம் முறையிட்டுள்ளனர். ஆனால் இது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் விடுதி நிர்வாகம் எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் செய்வதறியாது தவித்த மாணவிகள் தொடர்ந்து சரியில்லாத உணவையே சில மாதங்களாக உண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வழக்கம் போல் மாணவிகள் விடுதியில் உணவு அருந்த அமர்ந்துள்ளனர். அப்போது அவர்களுக்கு வழங்கப்பட்ட உணவு மிகவும் மோசமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மாணவிகள் கல்லூரி அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளனர். உடனே இதுகுறித்து விசாரித்த கல்லூரி நிர்வாகம் இன்று ஒரு நாள் மட்டும்தான் இந்த தவறு நடந்துள்ளது எனவும் இதுபோன்று இனி நடக்காது எனவும் மாணவிகளை சமாதானப்படுத்தியுள்ளனர். அப்போது பேசிய மாணவிகள் இது இவ்வாறு ஒரு நாள் மட்டும் நடப்பதில்லை எனவும் இப்படி அடிக்கடி நடக்கிறது எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர். அதன் பின்னர் மாணவிகள் கூறிய அனைத்து குறைகளையும் ஒவ்வொன்றாக கேட்டு தெரிந்து கொண்ட கல்லூரி நிர்வாகம் இனி விடுதியில் உள்ள மாணவிகளுக்கு உணவு வழங்குவதில் தனி கவனம் செலுத்துவோம் என்று கூறி அவர்களை கலைந்து செல்லும்படி கூறியுள்ளனர். அதன் பின்னரும் அங்கிருந்து கலைந்து செல்லாமல் மேலும் சில மாணவிகள் பல்வேறு குறைகளை முறையிட்டுள்ளனர். அதன் பின்னர் மறுபடியும் மாணவிகளிடம் சமாதான பேச்சுவார்த்தையை நடத்திய கல்லூரி நிர்வாகம் மாணவிகளை கலைந்து செல்லும்படி கேட்டுள்ளனர். இதனையடுத்து மாணவிகள் அங்கிருந்து கலைந்து செல்ல முயன்றுள்ளனர். இதற்கிடையில் தனியார் நர்சிங் கல்லூரி விடுதியில் உள்ள மாணவிகள் உணவு சரியில்லை என கூறி கல்லூரி நிர்வாகத்தை முற்றுகையிட்ட சம்பவம் தெரிந்து பத்திரிகையாளர்கள் அங்கு விரைந்து சென்றுள்ளனர். அங்கு சென்ற பத்திரிகையாளர்கள் மாணவிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுவதை தங்களது செல்போன் மூலம் வீடியோ எடுத்துள்ளனர். அப்போது இதனை கவனித்த கல்லூரி நிர்வாகத்தினர், நீங்களா யாரு, எதுக்காக இங்க வரீங்க என கேள்வி எழுப்பியுள்ளனர். அப்போது பேசிய பத்திரிகையாளர்கள், சார் நாங்கெல்லாம் ரிப்போர்ட்டர் சார் என பதில் கொடுத்துள்ளனர். இதனை கேட்டதும் ஆத்திரமடைந்த கல்லூரி நிர்வாகத்தினர், பத்திரிகையாளராக இருந்தா இங்க எதுக்கு வரீங்க என்றும், இது எங்க கல்லூரிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை என்றும் கூறியதோடு மட்டுமல்லாமல் அவர்களை அங்கு வெளியே செல்லும்படி விரட்டியதாகவும் அதே சமயம் மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கல்லூரி நிர்வாகத்தோடு தொடர்புடைய மேலும் சிலர் பத்திரிகையாளர்கள் வைத்திருந்த செல்போனை பிடுங்கி அதன் மூலமாக எடுக்கப்பட்ட வீடியோக்களை டெலிட் செய்ய கூறி ஆவேசமடைந்துள்ளனர்.
இல்லண்ணே, ரிப்போர்ட்டர் தானே.
இல்ல, இது இன்டர்னல் சார். நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க? நீங்க யாரு? நீங்க யாரு சார்? இல்ல இருக்கட்டுமே. நீங்க பெர்மிஷன் இல்லாம எப்படி சார் நீங்க உள்ள வர முடியும்? ஆ? நீங்க யாரை வேணா இருங்க சார். நாங்க சார், போலீஸ் சார், தேவையில்லாம எப்படி வருவாங்க? ஆ? சொல்லுங்க நீங்க. நீங்க டெலிட் பண்ணுங்க சார். இல்ல மேம்,
பத்திரிகையாளர்களுக்கும் கல்லூரி நிர்வாகத்தினருக்கும் இடையே சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது பத்திரிகையாளர்கள் மிரட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து வேறு வழியின்றி பத்திரிகையாளர்கள் சிலர் வீடியோவை டெலிட் செய்துவிட்டு அதன் பிறகு அங்கிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அங்கு சிறிது நேரம் பதற்றமான சூழல் உருவாகியது. அதன் பின்னர் பத்திரிகையாளர்கள் கலைந்து சென்றுள்ளனர். இந்த நிலையில் நர்சிங் கல்லூரி மாணவர்கள் கல்லூரி நிர்வாகத்தை முற்றுகையிடும் காட்சிகளும் அதனை வீடியோ எடுத்த பத்திரிகையாளர்களை மிரட்டும் வீடியோக்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.
இல்லண்ணே, ரிப்போர்ட்டர் தானே.
இல்ல, இது இன்டர்னல் சார். நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க? நீங்க யாரு? நீங்க யாரு சார்? இல்ல இருக்கட்டுமே. நீங்க பெர்மிஷன் இல்லாம எப்படி சார் நீங்க உள்ள வர முடியும்? ஆ? நீங்க யாரை வேணா இருங்க சார். நாங்க சார், போலீஸ் சார், தேவையில்லாம எப்படி வருவாங்க? ஆ? சொல்லுங்க நீங்க. நீங்க டெலிட் பண்ணுங்க சார். இல்ல மேம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.